பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியா கோபிக்கிட்டேயும் ஈஸ்வரிக்கிட்டேயும் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் பாக்கியா பேச்சு எப்பயும் போல கேட்காம இந்த ரெஸ்டாரண்ட்டை பேசாம சுதாகர் சொன்ன மாதிரியே பேரை மட்டும் மாற்றிக்கிட்டு ஆனால் எல்லா பொறுப்பையும் பாக்கியாவும் இனியாவும் சேர்ந்தே எடுத்து செய்வாங்க அப்படின்னு இங்கே கோபி சொன்னதை கேட்டு முதல்ல பாக்கியா யோசிக்கிறாங்க. ஆனாலும் இது என் பொண்ணோட வாழ்க்கை, இப்போ ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு, நாளைக்கு கல்யாணம், ஆனாலும் நம்ம தெளிவாக யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. அந்த சமயம் சுதாகரும், என்ன சம்மந்தியம்மா ரொம்ப யோசிக்கிறீங்களே, அப்போ பேசாமல் ஒரு பத்திரத்தில் இதெல்லாம் எழுதி வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்க உடனே பாக்கியாவும் சரியாக சொன்னீங்க, நாம் வேற இப்போ சொந்தக்காரங்களாக போகிறோம், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த ரெஸ்டாரண்ட்டால் ரெண்டு வீட்டுக்கடையிலையும் பிரச்சனை வரக்கூடாது, அதனால் நீங்கள் பத்திரத்தை ஏற்பாடு பண்ணுங்க, நான் அதை படித்து பார்த்துட்டு சரியாக இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து இதுக்கு ஒத்து போவேன், நான் சம்மதம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே இதை எதிர்பார்க்காத சுதாகர் யோசிக்கிறாரு. அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்கள வர வச்சு, நான் நினைக்காத அளவு இந்த பாக்கியா ரொம்ப பெரிய புத்திசாலியாக இருக்கா, இப்போ பத்திரத்தெல்லாம் ஏற்பாடு பண்ண சொல்கிறா, இந்த பாக்கியா ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால நாமளும் தெளிவாகவே அந்த பத்திரத்தில் என்ன எழுதணும்னு சரியாக முடிவெடுக்கணும். பாக்கியா மட்டும் ஏமாந்து இந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டாச்சுன்னா அப்புறம் இந்த பாக்கியா மட்டும் இல்லை, அந்த இனியாவும் என் பையனுக்கு வேண்டான்னு தெளிவாக ஒரு முடிவெடுத்து இந்த குடும்பத்தையே நான் அவமானப்படுத்திடுவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த சுதாகரும், சம்மந்தி அம்மா எங்கள் மேலே நீங்கள் சந்தேகப்பட்டீங்க, அதுக்காக தான் நான் எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன், நீங்கள் படித்து பார்த்துட்டு நல்ல முடிவாக எடுங்கன்னு சொல்ல உடனே இங்கே எழில் கேட்குறாரு, அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு பத்திரத்தை கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா நினைக்கிறாங்க, இப்படிலாம் நடக்கும்னு ஏற்கனவே சுதாகர் நினச்சது தானே, அதனால தான் ரொம்ப தெளிவாக எல்லாத்தையும் முன்கூட்டியே ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காரு. அது புரியாமல் இந்த ஈஸ்வரியத்தையும் கோபியும் என்னென்னவோ யோசிக்கிறாங்க. இதன் மூலமாக இனியா வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடக்கூடாது, அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு பாக்கியா நினைக்கிறாங்க. சுதாகர் கொண்டு வந்த டாக்குமெண்ட்டை முதல்ல இங்கே கோபி கிட்ட கொடுக்க கோபியும் அது எல்லாத்தையுமே படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்ததுக்கப்புறமா சுதாகர் கிட்ட சொல்கிறாரு, சம்மந்தி உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நான் படித்து பார்க்கல, என்ன இருந்தாலும் இது பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில், ஆனால் எல்லாம் தெளிவாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லவும் உடனே எழிலும், அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நம்ம இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, நம்ம சம்மந்தியும் ரொம்ப நல்லவராக இருக்காருமா, அதனால படித்து கூட பார்க்க வேண்டாம், நீங்கள் அப்படியே கையெழுத்து மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்கன்னு ஏன் ரெஸ்டாரண்ட்டை கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இப்படி நான் வந்து யாருக்கும் கொடுக்க முடியாது, என்ன இருக்குன்னு நான் படித்து பார்க்க வேண்டாமா? நீங்கள் எல்லாரும் வேலையை பாருங்க, சம்மந்தி இருக்காருல்ல, நான் ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்னெல்லாம் எழுதியிருக்குன்னு தெளிவாக பாக்கியா உட்காந்து படிக்கிறாங்க. அந்த சமயம் பாக்கியா கேட்குற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா கோபி, உன் பொண்ணு இனியா கல்யாணமே முதல்ல வேண்டானா, ஆனால் இப்போ அங்கே மாப்பிள்ளை கூட எவ்வளோ சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கா. இனியா கல்யாணம் நல்லா நடக்கணும்னா பாக்கியா கையில் தான் இருக்குது. பாக்கியா மட்டும் கையெழுத்து போட்டாச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக முன்னாடி பாக்கியா மட்டும் இருந்தா இப்போ இனியாவும் இந்த பொறுப்பை ஏற்றுக்க போகிறா. கேட்கவே சந்தோஷமாக இருக்குல்ல. பாக்கியா ரொம்ப படிக்காத, சம்மந்தி மேலே நம்பிக்கை வச்சு நீ வந்து நல்ல முடிவாக எடு முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பொண்ணு இனியாவுக்காக தானே உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுக்க போகிற, இதெல்லாமா யோசிச்சுட்டு இருக்கிறது? எவ்வளவோ பணத்தை செலவு பண்ணோம், நம்ம பொண்ணுக்காக நீ ஒரு ரெஸ்டாரண்ட்டை கூட கொடுக்க மாட்டியா? கொடுக்க வேண்டாம், ரெஸ்டாரண்ட்டோட பேரை கூடவா மாற்ற மாட்ட? சீக்கிரமாக வா பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, உங்களுக்கு உங்கள் பையன் கோபி முக்கியம், உங்கள் பேத்தி இனியாவோட வாழ்க்கை முக்கியம். ஆனால் எனக்கு இனியாவோட வாழ்க்கையும் முக்கியம், என் ரெஸ்டாரண்ட்டும் முக்கியம். அதனால் நான் தெளிவான முடிவெடுப்பேன் த, நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து படிக்கும்போது தான் இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. முதல்ல இங்கே பாக்கியா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா இனியாவுக்கும் பாக்கியாவுக்கும் இந்த பொறுப்பை தராமல் இந்த ரெஸ்டாரண்ட்டோடைய ஓனராக இருக்க போகிறது சுதாகரும் சுதாகரோட பையனும் தான். இங்கே ஏமாற்றி கையெழுத்து வாங்கணும்னு பெருசாக சுதாகர் திட்டம் போட்டிருக்காரு அப்படின்றத அங்கே படித்து நல்லா புரிஞ்சுக்கிறாங்க பாக்கியா. உடனே எழில கூப்பிட்டு, எழில், இந்த உன் அப்பாவும் உன்னுடைய பாட்டியும் சுதாகர் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா படிச்சுப்பாரு இங்கே எழுதியிருக்கிறத. இந்த பத்திரத்தை அவர் கொடுத்து என்கிட்ட கையெழுத்து வாங்கணும்னு நினச்சாரே தவிர்த்து நாம் இதை படிக்க மாட்டோம்னு நினச்சிட்டாங்க. கண்டிப்பாக இவங்க ஏதோ திட்டம் போடுறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் கொடுத்ததுக்கப்புறமா இதில் கண்டிப்பாக நானோ இங்கே இனியாவோ பொறுப்பெல்லாம் எடுத்துக்க முடியாது. இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாமே எல்லா பொறுப்பும் சுதாகர் கிட்ட போகணும் தான் எழுதியிருக்கு. இதை படிக்காமல் கையெழுத்து போட்டு நான் ஏமாந்து போய் நிற்கக்கூடாதுன்னு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டேன். கூப்பிடு அந்த சுதாகரை அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக பேச உடனே எழிலும் ஆமாம்மா அப்படிதான் எழுதியிருக்கு, அப்பா என்ன படிச்சாரு, தெளிவாக எல்லாத்துலேயும் சரியாக தான் இருக்குன்னு வர சொன்னாரே, ஆனால் இப்படியா ஏமாத்துவாங்க? என்னம்மா இது, இனியாவோட மாமனார் ரொம்ப நல்லவராக இருக்காருன்னு நான் நினச்சேன், ஆனால் இப்படி நம்மளை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்க திட்டம் போடுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேம்மா அப்படின்னு சொல்ல உடனே கோபியும் இங்கே பாக்கியாவும் ஏன் இங்கே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா இவ்வளோ சத்தமாக சம் சம்மந்தின்னு கூட பார்க்காம அந்த சுதாகரை கூப்பிடுன்னு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம பேசுகிற பாக்கியா, நீ செய்கிறது ரொம்ப தப்பு. நம்ம வீட்டு பொண்ணு இனியா அந்த வீட்டுக்கு தான் மருமகளாக போக போறா. இங்கே இனியாவுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் அவங்க பார்த்து பார்த்து செய்கிறாங்க, தன்னுடைய மகளாவே பார்க்குறாங்க. ஆனால் நீ உன் பொண்ணுக்காக எதுவும் செய்யாம என்ன நீ இப்படியெல்லாம் செய்கிற? என்ன பிரச்சனை செஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறியா?
பாக்கியா நீ பேசாமல் கிளம்பி போ, இங்கே இருக்கிறதே தப்பு போல, நீங்கள் இருந்தால் பிரச்சனை செய்வ. கோபி என்ன கோபி நடக்குதுங்க அப்படின்னு கேட்க உடனே கோபியும் பாக்கியா என்ன தப்பு இருந்தது இதில், நீ எதுக்காக இவ்வளோ கோவப்படுறேன்னு கேட்க, கோபி நீங்கள் படிச்சிருக்கீங்கல்ல, ஆனால் இந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நான் தான் படித்து பார்த்தேனேன்னு சொல்லும்போது, பாருங்க கோபி இங்கே என்ன எழுதியிருக்குன்னு, கண்டிப்பாக இந்த சுதாகர் சொன்ன மாதிரி எந்த பொறுப்பும் எனக்கும் இனியாவுக்கும் வராது. திட்டம் போட்டு பொய் சொல்லி எல்லா பொறுப்பையும் சுதாகரும் அவரோட பையனுமே எடுத்துக்கணும்னு பார்க்குறாங்க. என்னைக்கும் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்கும் தரவும் மாட்டேன், என் ரெஸ்டாரண்ட் பேரை நான் மாற்ற விடவும் மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் பொண்ணு இனியாவோட கல்யாணம் நின்னாலும் பரவாயில்ல, நான் எடுக்கிற முடிவு தான் சரியானது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சுதாகரும் அவர்கிட்ட வேலை பார்க்குற எல்லாரும் அங்கே வந்து நிற்க பாக்கியா சொல்கிறாங்க, என்ன சார் இது, இல்லை என்னது இது, என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போகிற ஒரு வேலையில் இருப்பாங்க, உண்மையை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நீங்கள் இஷ்டத்துக்கு என்னென்னவோ எழுதி கொடுத்துட்டீங்க. ஆனால் நான் தெளிவாக படித்து உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் மற்றவங்கள ஏமாற்றலாம், என்னை ஏமாற்ற முடியாது. நான் பழைய பாக்கியாவாக இருந்தால் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருந்திருப்பேன். ஆனால் அப்படி கிடையாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு முன்னேறின பாக்கியா. என் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக நீங்கள் தான் இருக்கணும்னு நினச்சி இப்படிப்பட்ட திட்டத்தெல்லாம் போட்டு கல்யாண ஏற்பாடை செஞ்சால் நான் உங்களை நம்பிடுவேனா? முடியவே முடியாது. என் ரெஸ்டாரண்ட் எனக்கு மட்டும்தான். அதை கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக நீங்கள் ஆகவும் முடியாது, உங்கள் பையன் இந்த பொறுப்பை ஏற்றுக்கவும் முடியாது. என் பொண்ணு இனியாவோட கல்யாணம் நடக்கலனாலும் பரவாயில்ல, ஏன் ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்ல உடனே கோபியும், பாக்கியா என்ன சொல்கிற பாக்கியா, நீ ஏதோ புரிஞ்சிக்காம பேசுகிற, சம்மந்தி தான் ரொம்ப தெளிவாக பேசுனாங்களே, நீ உன் ரெஸ்டாரண்ட்டோட பேரை மாத்தினா மட்டும் போதும், மற்ற பொறுப்பு எல்லாமே உன்கிட்டையும் இனியா கிட்டையும் மட்டும்தான் இருக்கும், நீ ஏன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் செய்கிறேன்னு கேட்க, போதும் கோபி, நான் ஒன்றும் உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்காக பேசலை, என்னோட வாழ்க்கைக்காகவும் என்னோட உழைப்புக்காகவும் என் ரெஸ்டாரண்ட்டுக்காகவும் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. கஷ்டப்பட்டு நிற்கும்போது நீங்கள் யாரும் எனக்கு வந்து உதவி செய்யலை. நானாக முன்னேறி பெரிய ஒரு வேலையெல்லாம் செஞ்சு இப்போ இந்த நிலமையில நிற்கிறேன். எனக்கு தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற சுதாகர் கிட்ட நான் தான் பேசணும், நீங்கள் யார் இதில் தலையிடுறதுக்கு அப்படின்னு கோபியை வெளுத்து வாங்கி சுதாகர் கிட்ட இங்கே வந்து பாக்கியா சொல்கிறாங்க, என்ன சார் நான் செஞ்சதெல்லாம் பார்த்து உங்களுக்கு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தோணுமே அப்படிதான் கேட்க, ஆமாம் நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் என் பையனோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம கல்யாண ஏற்பாடையே செஞ்சேன். இந்த ரெஸ்டாரண்ட்டே எனக்கு வராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எதுக்கு இந்த கல்யாணம் நடக்கணும், இந்த கல்யாணத்தை நானே நிப்பாட்டுறேன், உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் எப்படி சரி செய்கிறீங்க, எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறத எப்படி சமாளிக்க போறீங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். போனா போதுன்னு எங்கள் குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராத உங்கள் குடும்பத்தில் உள்ள பொண்ணை எங்கள் ம வீட்டு மருமகளாக்கலான்னு எவ்வளவோ நானும் முயற்சி செஞ்சு பார்த்தேன். ஆனால் நீங்கள் செஞ்சது மட்டும்தான் சரின்னு எனக்கு கிடைக்க இருந்த ரெஸ்டாரண்ட்டை தரமாட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக என் பையன் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி, நிதிஷ் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிரிச்சுக்கிட்டே பாக்கியா சொல்கிறாங்க, ரொம்ப நல்லதாக போச்சு. நீங்கள் என்னவோ சொன்னீங்களே, உங்கள் பையனுக்கு விருப்பமே இல்லாமல் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சேன், எங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஒத்தே வராதுன்னு ரொம்ப சரியாக தான் சொன்னீங்க. ஏற்கனவே என் பொண்ணு இனியாக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அவள் இன்னும் நல்லா படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா. என் இந்த கோபியும் என் மாமியாரும் சேர்ந்து அவங்க விருப்பத்துக்கு இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சாங்க. ஆனால் நீங்களே இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சால் அழுதுகிட்டே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு என் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருவேன் நினச்சிங்களா சுதாகர்? அப்படிப்பட்ட ஆளெல்லாம் நான் இல்லை. நீங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டினாலும் என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், பார்க்குறீங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பாக்கியா கேட்க, அது எப்படி நடக்கும்? அதான் என் பையன் மாப்பிள்ளையா என் பையன் தானே இருந்தான், அவனே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் யார் வருவா உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? இனி உங்கள் பொண்ணை பார்த்து பார்த்து அழதான் போறீங்க. இந்த கல்யாணம் இனி நடக்காது. எத்தனை சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க, பிஸ்னஸில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி இங்கே நடந்தது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்கள் பொண்ணுக்கு எப்படி நீங்கள் கல்யாணம் செஞ்சு வைக்கிறீங்கன்னு பாக்கியலட்சுமி நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சுதாகர். உடனே பாக்கியாவும், என்ன சுதாகர் இப்படியெல்லாம் பேசினா பயந்துக்கிட்டு நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சிருவேன், என் ரெஸ்டாரண்ட்டையே கொடுத்துருவேன்னு நினச்சிங்கல்ல, அது மட்டும் என்னைக்கும் நடக்காது அப்படின்னு ரொம்ப கோவமாக சுதாகருக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க இங்கே வந்து பாக்கியலட்சுமி. இதை பார்த்த ஈஸ்வரி அழுதுகிட்டே, பாக்கியா நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. நம்ம வீட்டு பொண்ணு இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, பெரிய வீட்டில் மருமகளாக வாழ போறான்ற சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு உனக்கு உன்னுடைய பணம் தான் முக்கியம், உன் ரெஸ்டாரண்ட் மூலமாக வரக்கூடிய வருமானம் தான் முக்கியம். உன் பொண்ணை பற்றியும் உன் பசங்களை பற்றியும் ஏன் நாம் அவமானப்பட்டு நிற்போமேன்றதை கூட யோசிக்காம சம்மந்திக்கிட்ட இப்படியெல்லாம் பேசுறியே, என்னால் தாங்கிக்க முடியல, இதெல்லாம் என்னால் பார்க்கவும் முடியாது. கோபி சொல்லு, பாக்கியாவை முதல்ல இங்கேருந்து கிளம்ப சொல்லு, இந்த கல்யாணம் நடக்கணும், ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க சொல்லு சம்மந்திக்கு அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியா சொல்றாங்க, அத்தை உங்களுக்கெல்லாம் பிஸ்னஸை பற்றி என்னத்தை தெரியும், அதான் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க. யாரு யாருக்கு சம்மந்தி? இந்த சுதாகர் என்னுடைய சம்மந்தியா? கிடையவே கிடையாது. இந்த சுதாகர் எனக்கு சம்மந்தி ஆகணும்னு என்னைக்கும் நான் பெருசாக ஆசைப்பட்டதே கிடையாது. என் பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப நல்லா தான் இருக்கும், யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கோபி சொல்கிறாரு, பாக்கியா நீ எடுக்கிற முடிவு சரியா இல்லை அதுதான் சரிப்பட்டு வருமானு கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. இனியாவுக்கு கல்யாணம் நின்றுச்சுன்னு இனியாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் தெரிஞ்சா யாராவது இனியாவை பொண்ணு கேட்டு வருவாங்களா? மறுபடியும் இனியாவுக்கு கல்யாணம் நடக்குமா? நாம் அவமானப்பட்டு நின்னா சரிப்பட்டு வராது. இந்த ரெஸ்டாரண்ட் தானே, இந்த ரெஸ்டாரண்ட் இல்லைனாலும் நானே உனக்கு ஒரு பெரிய புது ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சு தரேன். நம்ம சம்மந்திக்கிட்ட எத்தனை ரெஸ்டாரண்ட் இருக்கு, அதை கேட்டால் கூட தந்துட்டு போறாரு இல்லையா? உன் திறமைக்கும் உன் புத்திசாலித்தனக்கும் தனத்துக்கும் நீ பத்து பதினஞ்சு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கக்கூடிய எல்லா திறமையும் உன்கிட்ட இருக்கு. நீ அப்புறம் எதுக்காக இனியாவுக்காக இதை கூட செய்ய மாட்டேங்கிற, நீ தப்பான முடிவெடுக்கிற அப்படின்னு சொல்லும்போது போதும் போதும், இதுக்கு மேலே யாரும் பேசாதீங்க. அந்த சுதாகர் என்ன ஏமாத்துறாருன்னு தெரிஞ்சிருந்தும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசி சுதாகருக்கும் அந்த சுதாகர் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணால் என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்ல உடனே இங்கே நிதிஷோட அம்மா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இந்த குடும்பம் சரிப்பட்டு வராது, என் தம்பி பார்த்த அந்த பொண்ணையே நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொன்னேன், நீங்கள் தான் கேட்கல. நிதிஷ் என்ன விரும்பியா இந்த இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னால் நீங்கள் சொல்லி தானங்க அவன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். கொஞ்சம் கூட நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத இந்த இனியாவை கல்யாணம் பண்ணது க நிதிஷ் கல்யாணம் பண்ணுறது எனக்கே பிடிக்கல. ஆனால் இப்போ பாருங்க, அந்த பாக்கியா நம்மளை இப்படி பேசி கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்கிறா. நாம் அவமானப்பட்டு நிற்கணுமா? போதுங்க போதும். நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத இந்த இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிறத விட நம்ம பையன் இப்போதைக்கு பிஸ்னஸை கவனிக்கிறது எவ்வளவோ நல்லது. அதனால கல்யாணத்தை நிப்பாட்டிருங்கன்னு சொல்லிட்டு நிதிஷ் உனக்கு இந்த இனியா முக்கியமா இல்லை அந்த ரெஸ்டாரண்ட் முக்கியமா அப்படின்னு கேட்க, எனக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம், ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம். நான் ஒன்றும் இனியாவை விருப்பப்பட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலையே, அப்பா சொன்னாருன்னு தான் நானும் ஒத்துக்கிட்டேன். மற்றபடி இந்த இனியாலாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டான்னு அப்பா எப்போவோ என்கிட்ட சொல்லிட்டாரு. ரெஸ்டாரண்ட் கிடைச்ச உடனே இந்த இனியாவை தப்பாக பேசி இந்த இனியா கூட நான் வாழ மாட்டேன்னு நீ சொல்லிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க நிதிஷ் அப்படின்னு அப்பா சொன்னாரு. அதனால தான் நானும் ஒத்துக்கிட்டேன். மற்றபடி இனியா எனக்கு வேண்டாம், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு நிதிஷ் ரொம்ப தெளிவாக சுதாகர் சொன்ன எல்லாத்தையும் எல்லாரும் முன்னாடியும் சொல்ல அப்போதான் கோபி புரிஞ்சுக்கிறாரு. அப்போ இந்த நிதிஷ் இனியாவை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு வரல, இந்த சுதாகரும் நிதிஷும் சேர்ந்து திட்டம் போட்டு ஏமாத்தி தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து இவ்வளோ ஏற்பாடையும் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா கிட்டேருந்து வாங்கணுன்ற எண்ணத்தில். இது தெரியாமல் பாக்கியா மேலே தான் தப்பு இருக்குன்னு நானும் என் அம்மாவும் இவ்வளோ நேரம் புரிஞ்சுக்காம திட்டிகிட்டு இருந்திருக்கோமே. இப்படிப்பட்ட வாழ்க்கை என் பொண்ணு இனியாவுக்கு வேண்டவே வேண்டாம். இவங்க ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்களே தவிர்த்து மற்றபடி இங்கே எப்படியும் என் பொண்ணு இனியாவை ஏமாத்தணும் தான் நினச்சிருக்காங்க. இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு இனியா கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கவே மாட்டா அப்படின்னு சுதாகர் மேலேயும் நிதிஷ் மேலேயும் ரொம்பவே கோபமாக இருந்த கோபி கண் கலங்கி போய் நிற்கிறாரு. பாக்கியாவை பார்த்து நன்றி சொல்கிறாரு அழுதுகிட்டே. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, என்ன கோபி அமைதியாக இருக்கீங்க? மாப்பிள்ளைன்னு சொன்னீங்களே, இந்த நிதிஷ தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, பெரிய வசதியான வாய்ப்பு கிடச்சிருக்கு, பெரிய வீட்டில் மருமகளா போக போறா என் பொண்ணு இனியான்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க. எதுக்காக கல்யாண ஏற்பாடை செஞ்சாரு இந்த சுதாகர்னு இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வீட்லையா நம்ம பொண்ணு இனியா சந்தோஷமா வாழுவான்னு நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தீங்க. இனியாவது புரிஞ்சுக்கோங்க, வசதி வாய்ப்போட வந்தா மட்டும் போதும்னு நினைக்காதீங்க, குணமும் ரொம்ப முக்கியம். இப்போவாது புரிஞ்சுங்களா புரிஞ்சுக்கிட்டீங்களா சுதாகரை பத்தின்னு சொல்ல உடனே இங்கே அமைதியாக என்ன செய்யன்னு தெரியாமல் கோபியும் ஈஸ்வரியும் நிற்க இங்கே உடனே எழில் சொல்கிறாங்க, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் கூட அப்பா எடுத்த முடிவு தான் சரியான முடிவுன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் தெளிவாக இருக்க போய் தான் நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை இப்போ வந்து அந்த குடும்பத்துக்கு மருமகளாக போகாமல் நல்லபடியாக நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அவங்க யாருன்னு அப்படின்னு சொல்லி யோசிக்க அங்கே இருந்த சுதாகர் தன்னுடைய பையனை கூட்டிகிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு மாப்பிள்ளை பாட்டுக்கு கல்யாணம் வேண்டான்னு அவங்க அப்பா பேச்சை கேட்டு கிளம்பி போயிட்டாரு. அவங்களுக்கு பணம் தான் முக்கியம், ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம். ஆனால் எப்படி நம்ம இனியாவோட வாழ்க்கையை சரி செய்ய போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு ஈஸ்வரி அழுகுறாங்க. அந்த சமயம் வேற என்ன பண்ணன்னு தெரியாமல் இங்கே உடனே பாக்கியா சரியான முடிவெடுத்து இங்கே செல்விக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன செல்வி, நீ இன்னும் வரலை? நான் சொல்கிறேன், நீயும் ஆகாஷும் கொஞ்சம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்ல, அக்கா நாங்கள் வந்தால் அங்கே உன் மாமியாருக்கும் அந்த கோபி சாருக்கும் பிடிக்காது, பெரிய பிரச்சனை வருமேன்னு சொல்லும்போது, நீ முதல்ல கிளம்பி வா, நான் சொன்னதை செய், நான் இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? இப்போ நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறோம் அந்த சுதாகரால் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல, அக்கா என்னக்கா சொல்கிற, சுதாகர் இப்படியா நம்ப வச்சு ஏமாத்திருக்காரு, நீ சந்தேகப்பட்டது சரியா போச்சு, நான் கண்டிப்பாக கிளம்பி வரேன்க்கா, ஆனால் என் பையனும் வரணுமான்னு கேட்க, கண்டிப்பாக உன் பையன் வரணும், அங்கே ஆகாஷை நீ கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பாக்கியா என்ன ஏதுன்னே தெரியாமல் எதுக்கு பாக்கியாக்கா ஆகாஷை அங்கே ஃபங்க்ஷனுக்கு வர சொல்கிறாங்கன்னு கூட புரிஞ்சிக்காம இங்கே ஆகாஷையும் கூட்டிகிட்டு அழுதுகிட்டே வராங்க செல்வி. செல்வியை பார்த்த உடனே ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோபம் வருது. எல்லா பிரச்சனையும் இந்த செல்வியாலையும் இந்த ஆகாஷாலையும் தான். அவள் மட்டும் இனியாவை விரும்பாமல் இருந்திருந்தா இனியாவுக்கு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை திடீர்னு செஞ்சிருக்கவும் மாட்டோம். இங்கே இனியாவோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்காங்க, பாக்கியா எதுக்கு இவங்களை வர சொன்னாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இங்கே அழுதுகிட்டே பாக்கியா செல்வி கிட்ட சொல்கிறாங்க, செல்வி எனக்கு நீ உதவி செய்வியா? உன்னால் மட்டும்தான் உதவ முடியும், நீ தான் எனக்கு உதவி செய்யணும் செல்வின்னு கேட்க, அக்கா என்னக்கா, என் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா சாப்பிட்றோம், சந்தோஷமாக இருக்கிறோம், ஏன் என் பசங்க எல்லாரும் படிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நீ தான், உனக்கு எப்படிக்கா நான் உதவி செய்யறது, சொல்லுக்கா, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. உடனே பாக்கியா செல்விக்கிட்ட சொல்கிறாங்க, என் சம்மந்தின்னு வந்த சுதாகர் என்னை ஏமாத்த பார்த்தாரு, ஆனால் நான் தெளிவான முடிவெடுத்துட்டேன், நீ தான் என் சம்மந்தியாகணும், உன் பையனை இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பியா? இதை நான் கேட்கக்கூடாது தான், ஆனாலும் என்ன செய்ய, எனக்கும் வேற வழி இல்லை. இனியாவும் ஆகாஷோட ஞாபகமாக தான் இருக்கா. இத்தனை நாள் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், என் குடும்பத்துக்காக தான் இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ உன்னால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும், உன் பொண்ணை உன் பையனை என் பொண்ணுக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்ல உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா என்ன செய்கிற, இதுக்காக தான் நல்ல சம்மந்தம் வந்தது, அதை கூட வேண்டான்னு சொன்னியா, உன்னால தான் பிரச்சனையே அப்படின்னு சொல்ல, அத்தை இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான், மரியாதை இருக்காது. என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நான் இப்போ என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்கிறேன். இனியாவோட வாழ்க்கையில் நீங்கள் முடிவெடுத்த வரைக்கும் போதும், நீங்கள் செஞ்ச பிரச்சனையால் எல்லாரும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறோம் அந்த சுதாகர் முன்னாடி. இப்போவே என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், அவ தான் நல்லா படித்து வேலைக்கு போகிறாள்ல, இங்கே ஆகாஷை கல்யாணம் பண்ணால் சந்தோஷமாக இருப்பா.
மேற்கொண்டு படிப்பா, இன்னும் பெரிய பெரிய வேலைக்கு போவா. என்ன ஆகாஷுக்கு இப்போ வேலை இல்லை, அதுக்கு காரணமும் உங்கள் பையனும் உங்கள் பேரனும் தானே. கண்டிப்பாக ஆகாஷ்க்கு ஒரு பெரிய வேலை கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நீங்கள் அமைதியாக இருங்க, இதில் தலையிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆகாஷ் கிட்ட, ஆகாஷ் உனக்கு இனியாவை பிடிக்கும்ல, இனியாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? உன் மேலே உள்ள நம்பிக்கையில தான் நான் இந்த முடிவெடுத்திருக்கேன். என் குடும்பத்தையே மீறி நான் இந்த முடிவெடுத்திருக்கேன், எனக்காக இதை செய்வியா அப்படின்னு சொல்ல ஆகாஷ் அழுதுகிட்டே ஒரு பக்கம் இனியாவை பார்க்குறாங்க, இன்னொரு பக்கம் செல்வியை பார்க்குறாங்க. செல்வி கண் கலங்கி நிற்கிறாங்க. அக்கா நான் உனக்கு சம்மந்தியா? அதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா, எங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தகுதி இல்லைன்னு கோபி சார் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருதுக்கா. என் பையன் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல, என் குடும்ப நிலமை உனக்கு தெரியும்லக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், ஆனால் நீ தான் எனக்கு உதவி செய்யணும். இப்போ கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க நல்லா படித்து முன்னேறட்டும், பெரிய வேலைக்கு போகட்டும், அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்து வாழட்டும். நம்ம பசங்க நினச்சதும் அதானே, நாம் அவங்கள பிரிக்கணும்னு நினச்சாலும் சரியான நேரம் அவங்கள ஒன்று சேர்க்குது பத்தியா. அதனால் வேண்டான்னு சொல்லாத செல்வி, நீ எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்க, ஆனால் நான் உனக்கு எவ்வளவோ உன்னை வந்து கஷ்டப்படுத்தியிருக்கேன். நீ என் குடும்பத்தாலேயே ரொம்ப அழுதுருக்க, அவமான அவமானப்பட்டிருக்க. எங்களால் தானே ஆகாஷ் நல்லபடியாக பரீட்சை கூட எழுத முடியாத ஒரு நிலமை வந்தது. எனக்கு எல்லாம் தெரியும், நீ உன் பையனை கல்யாணம் பண்ணி வை போதும், நான் இதை பற்றியும் யோசிக்கல. என் குடும்பம் எனக்கு நல்லது செய்யும்னு நினச்சி இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தேன். அது நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நான் தான் ஒரு தெளிவான முடிவெடுக்கணும். ஆகாஷ் நீ போ, இனியா கூட நில்லு, உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, சந்தோஷம் தானேன்னு சொல்ல இனியாவை பார்த்து ஆகாஷ் சிரிக்கிறாரு. இனியா நினைக்கிறாங்க, அம்மா நமக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. இந்த சுதாகரோட பையனை கல்யாணம் பண்ணால் அம்மாவுக்கு ரெஸ்டாரண்ட் கிடைக்காது, என்னால் அம்மா ரெஸ்டாரண்ட் இல்லாமல் இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் சுதாகர் யார், எப்படிப்பட்டவர், இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பப்படாத சுதாகரோட பையன் நான் பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்தையும் நிப்பாட்டி நான் விரும்பின மாதிரியே எனக்கு அம்மா கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்கன்னு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க இங்கே வந்து இனியா. இனியாவை பார்த்து இங்கே வந்து ஆகாஷும் சந்தோஷமாக இருக்காரு. ரெண்டு பேருக்கும் இங்கே முன்னாடி நின்று செல்வியும் பாக்கியாவும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஈஸ்வரியும் கோபியும் அப்போ இந்த செல்வி தான் நமக்கு இனி சம்மந்தியா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. ஆனால் பாக்கியா இனியா விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சுதாகரை வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி இங்கேருந்து அனுப்பி என் ரெஸ்டாரண்ட்டும் என்கிட்டயே இருக்குது, இனி என் ரெஸ்டாரண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் யாராலையும் வராது அப்படின்ற நிம்மதியிலையும் சந்தோஷத்துலையும் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி.